லைகா ப்ரொடக்ஷன் சுபாஷ் கரண் மற்றும் ரெட்ஜீன் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இன்டியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில் நியூஸ்டன் தமிழ் சேனலுக்கு லைக் ஷேர் அண்ட் Subscribe Thank you முத்தமிழ் இலக்கியப் பேரவை உலக முத்தமிழ் கூட்டமைப்பு இணைந்து இது போன்ற விழாக்களை நம்முடைய தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு ஊரிலும் நடத்திக் கொண்டிருக்கிறது அது மாநாடு போல் நடக்கிறது அதற்கு மூல முதற் இருக்கின்றவர் அமெரிக்காவில் வாழும் தமிழர் தாளை ஈரா உதயநேசன் அவர்கள் தமிழ் மொழியில் அவர் எழுதிய நூல்களை எல்லாம் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து வெளியிடுகின்ற அளவிற்கு இந்த தமிழனோட பெருமையை தமிழின் பெருமையை உலகெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கும் தாளகிரா உதயநேசன் அவர்களைப் போல் ஊருக்கு ஒருவர் இருந்தால் போறோம் ஜெயகாந்தன் சொல்வார் ஊருக்கு நல்லது அந்த மாதிரி ஒரு பாரதி சொன்னதை போல் விவேகானந்தர் சொன்னதை போல் ஒரு உதாரணமாக இருக்கின்ற உதயநேசன் அவர்கள் குறிஞ்சிவேந்தன் அவர்கள் இவர்களுக்கெல்லாம் ஒரு அணிலை போல் சினிமாக்காரனாக இருந்து கொண்டு என்னால் ஏதோ சேவை செய்ய முடிகிறது அந்த ஒரு தருணம் கிடைத்திருக்கிறது சேவை செய்கிற இந்த தருணத்தில் இந்த விழா இன்னும் ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பாக நடைபெற இப்போதே திட்டமிடுகிறார்கள் ஆ நிச்சயமா இப்போ நமக்கு ஒரு வருத்தம் உண்டு அதாவது வங்காளத்திலும் மலையாளத்திலும் இன்னும் அந்த எழுத்தாளர்களுக்கான மரியாதை இருந்து கொண்டே இருக்கிறது தமிழ்நாட்டில் மட்டும் இந்த எழுத்தாளர்கள் ஏன்னா வங்காளத்தில் மலையாளத்திலலாம் வந்து கதாசிரியர் என்று ஒருவர் அப்புறம் வசனம் எழுதுவதற்கு ஒருவர் திரைக்கதை எழுதுவதற்கு ஒருவர் இப்படிலாம் வந்து இன்னும் அந்த கலாச்சாரம் இருக்கிறது தமிழ்நாட்டில் கொஞ்சம் அது மாறி அதனால் கொஞ்சம் பல பேர் வந்து காயப்பட்டிருக்காங்க நஷ்டப்பட்டிருக்காங்க இப்போ பார்க்க போனீங்கன்னா வெற்றிமாறன் போன்ற இயக்குநர்கள் எங்கள் நான் வந்து மகேந்திர சார்ட உதவியாளராக எல்லா படங்களும் பணியாற்றினேன் அவர் சார் வந்து நல்ல எழுத்தாளர் இருந்தாலும் அவர் வந்து முழுமலரும் உமாச்சந்திரன் எழுதின நாவல் உதிரிப்பூக்கள் வந்து நம்ம புதுமை பித்தனோடது அப்புறம் வந்து சிவசங்கரியோடது நண்டு இப்படி ஒவ்வொரு எழுத்தாளர்களோட கதையை வாங்கி மகேந்திரன் என்கிற எழுத்தாளர் படம் பண்ணார் அந்த மாதிரி தான் இப்போ இன்றைக்கி கூட வெற்றிமாறன் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் இந்த இந்த இது தான் வந்து வெற்றிக்கு அறிகுறி ஒருத்தரோட சிந்தனையை அழகாக செயல்படுத்துதல் திரைக்கதையாக்குதல் ஆனால் நான் இப்போ தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்தில் துணைத் தலைவராக இருக்கேன் நிறைய பிரச்சனைகள் வருகிறது ஒரு ஒரு பெரிய நாவலாசிரியரோட நாவலை இந்த மாதிரி தெரியாமல் அதை படமாக்கிறாங்க உரிமை வாங்காமல் இப்படிலாம் பிரச்சனைகள் இருக்குது நான் இதெல்லாம் பெயர் சொல்ல விரும்பலை ஆனால் இதையெல்லாம் அழகாக வந்து நமக்கு வந்து பொறாமையாக இருக்குது தமிழ்நாட்டில் உண்மையிலேயே இங்கே இல்லாத இலக்கியங்களே இல்லை இங்கே இல்லாத எழுத்தாளர்களே இல்லை இங்கே அதே மாதிரி சேவை செய்ய தொண்டு செய்ய அத்தனை பேர் இருக்கிறாங்க இந்த பாருங்கள் தன்னார்வ தொண்டு நிறுவனம் மாதிரி இப்போ இந்த அமைப்புகள் வந்து தொலைக்காட்சி வச்சு நடத்துகிறாங்க யூடியூப்பில் எல்லாமே செய்கிறாங்க இன்னொன்று இவர் வந்து உழைத்து அதில் கிடைக்கிற ஊதியத்தை இங்கே கொண்டு வந்து இதற்காக செலவு பண்ணுறாரு இந்த மாதிரி ஒரு சூழலில் தமிழுக்கு தமிழ் எழுத்தாளர்களுக்கு தமிழ் கவிஞர்களுக்கு இன்னும் நாம் தமிழ்நாட்டில் இன்னும் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் பிற மொழிகளில் கொடுக்குற அந்த முக்கியத்துவத்தை நாம் கொஞ்சம் கொடுக்க தவறுகிறோம் என்பதே உண்மை சரி இப்போ வர்ற காலகட்டத்தில் நிறைய படங்கள் வருது இப்போ நாவல்களை வச்சு நிறைய படம் பொன்னியின் செல்வன்ஸ் பருத்து கல் வேல்பாரி வருது இந்த மாதிரி ஒரு பக்கம் நாவல்களை வச்சு நிறைய படங்கள் வந்தாலும் சமூக பிரச்சனைகள் சார்ந்து நிறையா படங்கள் வருது ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த மாதிரி மாறி வர சினிமாவுக்கு ஏற்ற மாதிரி படங்கள் வர முக்கியம் என்ன இல்லை இன்னும் கூட வரும் அதாவது எப்பவுமே ஒரு சக்கரை சுழற்சி மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் ஒரு மசாலா படமே பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் அப்படின்னு நினைக்கிற காலகட்டத்தில் அந்த படம் வெற்றி பெறுது அப்படின்லாம் சொல்கிறப்போ திடீர்னு வந்து ஒரு நல்ல ஒரு கன்டென்ட்டை முன்னிறுத்தி ஒருத்தர் படம் பண்ணுறப்போ ஜனங்க தயாராக இருக்கிறாங்க மக்கள் தயாராக இருக்கிறாங்க மக்கள் ரசனை நல்லா இருக்குது அதனால தான் இப்போது ஓடிடியில் பார்த்திங்கன்னா நல்ல படங்கள் வந்து வெளியில் வருது ஒரு வர்த்தக நோக்கம் இல்லாமல் நல்ல கதையை போ நான் கூட நினச்சேன் ஜெயகாந்தனோட ஒரு வீடு ஒரு மனிதன் ஒரு உலகத்தை படமாக பண்ணணும் அப்படின்னு நினச்சேன் என்ட்ரின்ற கேரக்டர் எனக்கு இன்னும் அந்த நினைவில் ஜெயகாந்தன் சார்ட்ட கூட பேசின எப்போ அப்போ இந்த ஓடிடின்ற ஒரு விஷயம் எல்லாம் இல்லை இப்போ இன்றைக்கி அதற்கான நல்ல அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அதனால் வந்து எதையுமே நம்ம வந்து நெகட்டிவாகவே பார்க்க வேண்டாம் இன்னும் பாசிட்டிவாக தமிழ் இலக்கிய உலகமும் தமிழ் எழுத்தாளர் உலகமும் தமிழ் திரையுலகமும் இன்னும் பல புதுமைகளை பல சாதனைகளை செய்யும் சார் அதே மாதிரி இப்போ படங்களில் வந்து சொசைட்டிக்கு நிறைய மெசேஜ் சொன்னாலும் இன்னொரு பக்கம் அந்த மெசேஜை தாண்டி நிஜ லைஃப்பில் அதை நம்ம பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் இப்போ விஜய் சார் கமல் சார் நிறைய பேர் அரசியலுக்கு வந்து மக்கள் நான் பண்ணணுன்ற மாதிரி ஒரு இம்பேக்ட் கொண்டு வராங்க எப்படி பார்க்கலாம் இல்லை இப்போ அரசியல் வந்து புதுசாகலாம் இல்லை அந்த காலகட்டத்தில் இருந்து நினச்ச உண்மையிலேயே பெருமையாக இருக்குது சினிமாவை சினிமாவாக செஞ்சார் எம்ஜிஆர் உண்மையாக தான் சினிமான்றது அது ஒரு ஃபேண்டஸி அலமெண்ட்டா என்டர்டெயின்மெண்ட் எலமெண்ட்டா பொழுதுபோக்குக்கா நீங்கள் இன்றைக்கி நினச்சாலும் ஆயிரத்தில் ஒருவனை அப்படியே இந் இந்த நவீன வசதிகளோடு ஒரு தரால் பண்ண முடியாது அப்படித்தான் சினிமாவும் நடிகர்களும் கலைஞர்களும் அந் அதே மாதிரி திட்டமிட்டு பாட்டை ஒரு லிரிக் ரைட்டர்கிட்ட கூட திட்டமிட்டு இந்த பாட்டு இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் இந்த காலத்தை கடந்து நிற்கிற பாடல்களையெல்லாம் அப்படி சொல்லி வாங்கியிருக்கார் அந்த மாதிரி நம்ம வந்து மெசேஜ் வந்து இது சொல்கிறோன்ற மாதிரி இல்லை அந்த படத்தில் மெசேஜ் அது தானாக அமையும் அந்த மாதிரி வந்து இன்றைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது இந்த வன்முறை நம்ம நினைக்கிறோம் சினிமாவை பார்த்து யாரும் வன்முறை செய்யவே இல்லை நடக்கிற நிகழ்ச்சிகளை பார்த்து தான் சினிமா காட்சிகள் எல்லாமே நாங்கள் எல்லாமே எல்லாத்தையும் கூர்ந்து கவனிக்கிறோம் சினிமா கலைஞர்கள் நடைபாதையில் போகிறப்போ பார்த்திங்கன்னா அத்தனை காட்சிகள் கிடைக்குது இப்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு இதில் பார்த்தேன் இப்போ இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் கேமரா இருக்குது ஒரு கடையில் ஒரு பெண் நகையை வந்து அந்த அவர் வெளியில் போகிறாரு அந்த ஃப்ரேம்லேருந்து வெளில போகிறாரு அவர் ஏதோ தண்ணி கேட்குறாங்க தண்ணி எடுக்க போகிறாரு போகிற அந்த சமயத்திலையே அவங்க அந்த நகையை எடுத்து அப்படி மறைக்கிறாங்க இப்படி இந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கிற நிகழ்ச்சிகளை தான் நம்ம காட்சிகளாக மாற்றுறோம் நாம் வன்முறையோ பாலியல் இதையோ எதையுமே நாம் புகர்த்துறதே கிடையாது ஆக்சுவலாக வந்து எல்லா காலக்கட்டத்துலையும் இருக்கிறது தான் இந்த விஞ்ஞானக்கு ஆ அது அது அந்த கா இல்லை இல்லை அதுதான் ஒரு எப்படின்னா செய்தல் அப்படின்றது எல்லா காலகட்டத்திலும் நாகரீகம் வந்து அப்படி தான் வளர்ந்துருக்கு போலச் செய்தல் இப்போது சின்ன வயசில் நம்ம செய்கிற தவறுகள் என்னென்னா குழந்தை அழுதுன்னா இப்போவே கையில் செல்ஃபோனை கொடுக்குறோம் குழந்தை அழுதுன்னா டிவியை போட்டு குழந்தைய உட்கார வச்சுட்டு நாம் வேலை பார்க்க போகிறோம் நாம் தான் தவறுகளே செய்கிறோம் இந்த இதையெல்லாம் அதாவது விஞ்ஞான அறிவியல் சாதனங்களை வந்து நாம் இதெல்லாம் அப்புறப்படுத்தி நல்லா பழையபடியே நம்ம வந்து கொஞ்சம் புத்தகத்தை அறிமுகப்படுத்தணும் பத்திரிக்கையை அறிமுகப்படுத்தணும் அதே மாதிரி இலக்கிய கூட்டங்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அவர் மகனை மகளை பேர குழந்தைகளை எல்லாம் கூட்டிகிட்டு வரணும் லைக் நியூஸ் டென் தமிழ்